இந்தா கொஞ்சம் ஏறா. பேரு எடுக்காட்டியும் கெடுக்காம இருங்கடா. செல்ஃப் சேவிங் கிளிக்கிறானுங்கடா. திரும்ப
இத இது போதும் போ.
காலையில இங்க வந்துட்டு போனதுக்காக ஐயர் அவ தலையில தண்ணி ஊத்தி துரத்தி விட்டுட்டாராம். ஈர புடவையோட இங்க வந்து நின்னுச்சு. உள்ள வாமான்னு கூப்பிட்டேன், மாட்டேன்னுட்டு என்கிட்ட ஒரு மாத்து புடவையை மட்டும் வாங்கி கட்டிக்கிட்டு அங்க போய் உட்கார்ந்துருக்கு.
அக்ரஹாரம் அர்ஜுன வளவுக்குள்ள வந்திருக்கு. எல்லாம் அந்த பச்சைமலை சாமிக்கு தான் வெளிச்சம்.
இந்த குடிசை யாரோடது?
இதோ இந்த அர்ஜனுடையது, புதுசா கட்டினது. இன்னைக்கு தான் குடி போலாம்னு இருந்தா வானு வாடகை கட்டது கொடுத்துட்டான்.
சாமி வாடகைக்கா கொடுத்தேன். ஐயர் நமக்கெல்லாம் எவ்வளவு உதவி செஞ்சிருக்காரு. அவரு ஒன்னும் ஆதரவு இல்லாம வந்து நிற்கும் போது சும்மா எப்படி பாத்துட்டு இருக்கிறதுங்க? அதுதான் வாடகை வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், நீங்களே தங்கிக்குமான்னு சொல்லிட்டேன்.
இந்த அம்மா சும்மா தங்கி என்ன பண்ணுவாங்க? அதனாலதான் குடித்தனம் பண்றதுக்கு பாய், தலகாணி, ஸ்டவ் இது மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவு கொடுத்துருக்கோம்.
ஐயர் உங்களுக்கு எல்லாம் செஞ்ச உதவியை மறக்காம நீங்க அந்த பொண்ணுகிட்ட இவ்வளவு தூரம் அன்பா நடந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆனா தயவு செஞ்சு யாரும் தப்பா நினைக்காம அவங்கவுங்க கொடுத்தத அவங்கவுங்க வீட்டுக்கே எடுத்துட்டு போங்க. நடப்பான வீட்டுக்கு போலாம்.
நம்ம வீட்டுக்கா?
உன் வீட்டுக்கு.
மாட்டேன். நேக்கு அப்பா இல்ல, அம்மா இல்ல, வீடு இல்ல, நான் எங்கேயும் வரப்போறதும் இல்ல.
இதோ பாரு பானு, புருஷன் பண்ண சத்தியத்துல பொண்டாட்டிக்கும் பங்கு இருக்கு.
கரெக்ட். அதனாலதான் உங்க ஆத்துக்குள்ள வராம நான் இங்க ஒதுங்கி இருக்கேன். முடிஞ்சா போஜனத்துக்கு வழி பண்ணுங்க, இல்ல அது கூட வாலா இருக்கா.
அடம் பிடிக்காத பானு, நான் உங்க அப்பாட்ட போய் சமாதானப்படுத்துறவா.
பால்
நீங்க பேசாதீங்க கிருஷ்ணய்யர். கல்யாணத்துல நீங்க தான் கலாட்டா பண்ணீங்க, இப்ப இங்க இந்த நாரதர் வேலையை நீங்க தான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
நாரதர் கழகம்.
நடப்பானு
நான் வரலன்னு சொல்லிட்டேன்ல.
டே இருடா. அக்ரகாரத்துல அவங்க சாதிக்காரவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் சொல்லி கூட கேட்காத ஐயர் நீ சொன்னா மட்டும் கேட்டுறா போறாரு.
பாயிண்ட்.
ஆட்டையும் மாட்டையும் கூட ஒரு பக்கமா பொத்தி தாண்டா ஓட்டிட்டு போறாங்க. ஆனா ஐயரு நீ அவளை ஒரு பொண்ணுன்னு கூட பாக்காம தெக்கையும் வடக்கையும் இந்த திருப்பு திருப்புறீங்களே.
எல்லாம் சரிம்மா. ஆனா நான் இவ்வளவு இவ்வளவு பக்கத்துல வச்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் பண்ண சத்தியத்துக்கு என்ன அர்த்தம்னு வேண்டாம்.
டே கண்ணு, எல்லாம் இருந்து சாப்பிடாம இருந்தா தாண்டா அதுக்கு பேரு உண்ணாவிரதம். எதுவுமே இல்லைன்னு சும்மா இருந்தோம்னா அதுக்கு பேர் பட்டினி.
இதை விட இன்னும் தெளிவா ஏன் லெவலுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளு. கோயில்ல குருக்களா இருந்துட்டு குடிக்காம இருக்கிறது பெரிய கட்டுப்பாடு இல்ல. சாராய கடையிலேயே வேலை பார்த்துட்டு குடிக்காம இருக்கிறானே, உண்மையிலேயே அதுதான்டா கெட்டிக்காரத்தனம்.
ஏய், என்ன இங்க நடக்கிறதெல்லாம் உனக்கு ரொம்ப இலக்கணமா தெரியுதா?
முதல்ல அவ கேக்குற பாயிண்ட்டுக்கு பதில் சொல்லுங்க. பத்து நாள் நான் இங்க தங்குறேன், என்ன தொடாம இருக்க முடியுமோ?
முடியவே முடியாது,
பத்து நாள் இல்ல பத்து மாசம் ஆனாலும் நான் உன்னை டச் பண்ண மாட்டேன்.
சும்மா எதுக்கு வெட்டி வாய்? வேற ஏதாவது விஷயத்துல சத்தியம் பண்ணா கண்ட்ரோலா இருக்கலாம், ஆனா இதுல இருக்க முடியுமா?
முடியாது.
அதுலயும் நீங்க வேற சபல கேஸ்.
எது சபல கேசா? ஏண்டி உங்க அப்பனாத்தா பாத்துட்டு இருக்கும்போது என் கண்ணத்துல கிஸ் பண்ணது நீயா இல்ல நானா?
ஏண்டா மகனே, கல்யாணத்துக்கு முன்னால உன் சம்சாரம் கூட என் சம்சாரம் மாதிரி தானா?
ஐயோ என்னங்க இதெல்லாம் போய் சொல்லி
எல்லாம் ஒரே ஸ்கூல் தான் போல இருக்கு.
இத பாரியா, இத்தனை பேரை சாட்சியா வச்சுண்டு நான் ஒரு மூணு மாசம் இந்த குடிசையில தங்குறேன். உண்மையிலேயே நீ என்ன தொடாம இருந்துட்டேன்னா நான் உன்னை உத்தம புத்திரன்னு ஒத்துக்கிறேன்.
ஒருவேளை தொட்டுட்டான்னா?
ரெட்ட குழந்தை பெத்துக்குவேன், வேற என்ன?
ஏமா அடுக்கல சுத்தமா கழுவி வச்சிருக்க, ஏன் சோறாக்கல?
ஆ ஆக்க விட்டா தானே.
என்னத்த ஆக்க விட்டா தானே?
சாயங்காலம் ஒலை வச்சேன். உன் பொண்டாட்டி பத்திரகாளி மாதிரி அங்க இருந்து வந்து நான் மருமகனை எதுக்கு இருக்கிறேன், ஒழுங்கா மரியாதை எல்லாரும் அங்க வந்து சாப்பிடுங்கன்னு ஒலை வச்ச பாத்திரம் மண்டத்துல இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டா.
ஓஹோ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் அங்கதான் போய் சாப்பிட்டு வந்தீங்களா?
ஆமா, நெய் கொஞ்சம் ஜாஸ்தி.
அடாடா அடாடா, சாப்பாட்டு விஷயத்திலேயே என் மருமக கிட்ட இவ்வளவு வித்தை இருக்குதுன்னா இவன் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். போட போய் சோத்தையாவது தின்னுட்டு வா.
ஏன்னா கொஞ்சம் இப்படி வரேனா?
அண்ணாவா? என்னடி முறையே மாறுது?
அட நீங்க வேற, அவங்க இதுல ஏன்னா நம்ம இதுல ஆசையா அத்தான்னு கூப்பிடுறதில்ல, அது மாதிரி கூப்பிடறால போயேண்டா, என்னன்னு கேளு.
ஓஹோ,
தரப்புதான்.
ஏய், நான் அங்க வரமாட்டேன், வேணா சாப்பாடு இங்க எடுத்துட்டு வா.
யோ, அக்கம் பக்கம் எல்லாரும் முழிச்சுட்டு நம்ம வாசல தான் பாத்துட்டு இருக்கா. நீயே தப்பு பண்ண நினைச்சா கூட முடியாது. பேசாம சாப்பிடவா.
தேவையில்லை, நான் பட்டினி கிடக்குறேன்.
அட ஏன்டா, இன்னைக்கு கிரக பிரவேசம். முத முதல்ல புருஷனுக்கு ஆக்கி போட்டு தான் சாப்பிடணும்னு மத்தியானமும் சாப்பிடல, இப்பவும் இவ்வளவு நேரம் ஆச்சு சாப்பிடாம பட்டினியா இருக்கு. அதுகிட்ட ஏன்டா யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க, போய் சாப்பிட்டு வா போ.
ஐயோ, இவளை பத்தி உனக்கு தெரியாதுமா. அங்க போனா ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவா. வேணா நீ அந்த வாசல்ல வந்து உட்காரு, நான் உள்ள போய் சாப்பிடுறேன்.
அதான் எல்லாரும் நம்மளே பாத்துக்கிட்டு இருக்காங்களே, நான் வேணா இந்த வாசல்ல உட்காந்துக்கிறேன்.
வாங்கோண்ணா.
போங்கண்ணா.
வெயில் காலம், உடம்புல துணிப்பட்டாலே ஒரே எரிச்சலா இருக்கு.
நீ உட்காரு.
வேணாங்க, நான் வேணா பரிமாறிட்டு அப்புறம் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன்.
நான் ஒண்ணும் உன்னை பிரியத்துல உட்கார சொல்ல, நீ குனிஞ்சிட்டு பரிமாற வேண்டாம்.
ஏன் குனிஞ்சிட்டு பரிமாறினா என்ன தப்பு?
நீ குனிஞ்சிட்டு பரிமாறினா எனக்கு பிடிக்கல, வேணா உட்கார்ந்து பரிமாறு.
காமால காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தான் தெரியுமா?
என்னத்த காமால மஞ்சள்ன்ட்டு
பின் என்னய்யா உன் மனசு அலப்பாயுது. அதனாலதான் நான் சாதாரணமா பரிமாறினா கூட நோக்கு எப்படி எல்லாமோ தோன்றது.
எனக்கு தெரியும்டி, நீ இப்படி எல்லாம் பேசுவேன், இதனாலதான் நான் மாட்டேன்னு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், சாப்பிடுங்க, நான் ஒண்ணும் பேசல, சாப்பிடுங்கண்ணா. யோ யோ, எடுத்த உடனே நாட்டு புறத்த மாதிரி பேசுறியே. பால் பாயசம் இருக்கு, மைசூர் பாக்கு இருக்கு, லட்டு இருக்கு, இனிப்புல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
லைனா ஒன்னொன்னா வாங்கோ. எப்படி இருக்கு வடை?
சுமாரா இருக்கும்.
சுமாரா இருக்கா? அன்னைக்கு என்னமோ மாமி இனிமே வடைனாலே உங்க ஞாபகம் தான் வரும்னு.
அது உங்க அம்மா சுட்ட வடை, அவங்க வடை சுடுறதுக்கும் நீ வடை சுடுறதுக்கும் lot of difference is there.
அன்னைக்கு வடை பாயசம் எல்லாமே செஞ்சது நான் தான். எங்க அம்மா பேர் வாங்கிட்டா.
நிஜமாவா?
ம்,
பரவாயில்ல, இனிமே தினம் இந்த குடிசையில வந்து சாப்பிடறதுல ஒரு நல்ல உபயோகம் இருக்கு. என்னது அந்த பக்கத்து வீட்டு பசுமாடு அப்ப பிடிச்சி ஒரு மாதிரியா கத்திட்டு இருக்கு.
அது காத்தால இருந்து அப்படித்தான்.
காலையில இருந்து அப்படியா?
ம்,
அச்சோ, அப்படின்னா பாம்பு இல்லைன்னா ஏதாவது பூச்சி கடிச்சிருக்கும். பசுமாடு இப்படி கத்துதுன்னா அது வீட்டுக்காரர் கவனிக்கலன்னா ரொம்ப ஆபத்து. நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
நான் போய் விசாரிச்சாச்சு, என்ன காரணம் எல்லாமே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்களா?
ம்,
ஆமா, அந்த பசுமாடு ஏன் அப்படி கத்துதான்?
நீ சின்ன பையன், அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
நீ தெரிஞ்சுக்கலாம், ஆனா நான் சின்ன பையனா?
அதுக்கு இல்லையா, அதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நோக்கு பக்குவம் பத்தாது.
யார் எனக்கு பக்குவம் பத்தாதா? <laughs> நீ விஷயத்த சொல்லு, எனக்கு எந்த அளவுக்கு பக்குவம்னு அப்புறமா நான் காமிக்கிறேன்.
ஓகே, பசுமாடு எப்படி கத்தும்?
பசுமாடு அம்மா,
கரெக்ட். அது ஏன் அப்படி கத்துது?
அதுக்கு பசி, வைக்க புல்லு இல்லைன்னா புண்ணாக்கு தேவை, அதுக்காக அப்படி கத்து.
குட். மானு கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா?
ஃபீலிங், கண்ணு குட்டிக்கு பசி, அதுக்கு பால் கொடுக்கணும், அதுக்காக அம்மா அப்படின்னு ஃபீலிங் கூட கத்துது.
Very good.
Don't touch me, come to the point.
மானு கத்துனா தனக்கு பசி, மா அந்த கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா கண்ணுக்குட்டிக்கு பசி.
எக்ஸாக்ட்லி.
ஆனா இந்த கத்தல் எப்படி இருக்கு?
இது வேற மாதிரியா அடி வயித்துல இருந்து சத்தம் வருதே.
அந்த ரெண்டு கத்தலுக்கும் இந்த கத்தலுக்கும் வித்தியாசம் இருக்கும். No? Here also lot of difference is there, no?
Yes.
Why?
தனக்கு பசின்னு கத்தி கேள்விப்பட்டிருக்கேன், தன்னுடைய குழந்தையான கன்றுக்கு பசின்னு மா ஃபீலிங் கூட கத்தியும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ஆ
ஆனா அது ரெண்டும் இல்லாம அடி வயித்துல இருந்து ஒரு மாதிரியா மா அப்படின்னு கன்ஃபியூஸா சத்தம் வருதே, ஏன்?
ஏ
என்ன டேய், அறிவு கெட்டவன, மூணு நாள் அக்கம் பக்கத்துல யாரையும் தூங்க விடாம பசுமாடு இப்படி கத்திக்கிட்டே இருக்க. நீ மட்டும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டா சரியா போச்சா? அப்பப்ப பசுமாட்டை காலைகிட்ட சேர்க்கணும்னு உனக்கு தெரியாது?
புரியுது புரியுது. அந்த டாபிக் மறந்துடுவோம், நான் பேசாம சாப்பிட்டு போறேன்.
இது பூனை, இது கூட.
பரவாயில்ல, அது கத்தனா கத்திட்டு போட்டோம், பேசாம.
கோழி.
என்ன இன்னைக்கு அக்கம் பக்கம் எல்லாம் ஒரே சமாச்சாரத்துல இருக்குது. இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இதோட போதும்.
யோ, ஏன் பாதியில எந்திரிச்சிட்டு போற? அது பாட்டுல கத்துனா கத்திட்டு போட்டோம், நான் இன்னும் கத்தல.
யாரு இந்த சத்தமெல்லாம் கேட்டா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயும் கத்த ஆரம்பிச்சிருவ. எனக்கு போதும்.
ஏண்டா இங்கேயா படுக்கிற?
வேற எங்க படுக்கிறது?
இல்ல, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாளு.
அடச்சே பாருங்க அங்கிட்டு. என்னைக்குதான் உங்களுக்கு கல்யாண நாள் இல்ல, ஆடி காத்துல அம்மியே பறக்குது.
ஏண்டா டேய், யாரு அவன் ஜன்னல் வழியா எட்டி பாக்குறவ? இன்னொருத்தன் பாரு, ஓலைய பிரிச்சு உள்ளார பாக்குறான். ஏண்டா என் புருஷன் இப்ப என் கூட இல்ல, அந்த தைரியத்துல தானே இப்படி எல்லாம் பண்றீங்க?
எங்க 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 ஏண்டா டேய் பொட்டா பசங்களா, உங்களுக்கு எல்லாம் அக்கா தங்கச்சி இல்ல?
இங்க இங்க இங்கதான்.
அவங்கள நான் எட்டி பார்த்தா உங்களுக்கு எப்படா இருக்கும்?
அப்படி எல்லாம் பாக்காதீங்க, அசிங்கமாயிடும்.
அப்படியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
அதோ அங்க அங்க அங்கோ இங்கதான்.
எங்க எங்க டேய், என் கையில மட்டும் கிடைச்சீங்க சத்தியமா ஒவ்வொருத்தரையும் மண்டையை பொளந்து குரவழியை கடிச்சிருவேன். ஐயர் புள்ளனா கொஞ்சம் கலரா தளதளன்னு இருக்கத்தான் செய்யும். ஆனா என் பொண்டாட்டி ஆயிட்டான்ல. அயோக்கிய ராஸ்கல்ஸ். இத புடி புடி.
எதுக்கு? யோ, என்னையா இது? இவ்வளவு பெரிய தடி என் கையில கொடுத்துட்டு ஓப்பாட்டுல போயிட்டேன். இத வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்? உள்ள போவதையே. யோ, please come, please welcome, please come, please.
ஏய், எவன் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ கதவை தாள் போட்டு உள்ள போய் படு.
இத பாருங்கோ, மார்கழி மாசம், இந்த பனியில படுத்தீங்கன்னா கை காலெல்லாம் விரைச்சு போயிடும்.
எது வரைச்சாலும் பரவாயில்ல, நீ உள்ள போ.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க முதல்ல உள்ள வாங்கோ, நான் வேணும்னா ஒரு கேப் விட்டு டச் பண்ணாம படுத்துக்கிறேன்.
எரிச்சலை கிளப்பாத, மரியாதையா உள்ள போ.
என் அன்பு கணவரே, நான் சொல்ல வந்தது என்னவென்றால்.
உள்ள போ. அரைஞ்சு பல்லெல்லாம் கழட்டி போடுவேன். சும்மா விளையாட்டே பண்ணிட்டு இருக்கிற நீ.